சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வேயானது மூன்று சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. தமிழகத்தில் இரண்டு சிறப்பு ரயில்களையும் கேரளாவில் ஒரு சிறப்பு ரயில்களையும் இயக்குகிறது. தமிழகத்தில் நாகர்கோவில் தாம்பரம் மற்றும் திருநெல்வேலி செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 06012 நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11:15க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11:15ற்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06011 Tambaram நாகர்கோவில் சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் 19 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 3:45 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் ஒரு ஏசி 2 டயர் பெட்டியும், 5 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 11 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 2 முன்பதிவற்ற பெட்டிகளும், 2 எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 21 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number 06020 tirunelveli Chengalpattu சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 13 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் இரவு 10:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11 மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06019 Chengalpattu tirunelveli சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் 14 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து மாலை 5:55 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 5:50 மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் ஒரு ஏசி 2 டயர் பெட்டியும், 3 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 7 அன்ரிசர்வ்டு பெட்டிகளும், 2 எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் மற்றும் ஒரு பேண்ட்ரி காரும் சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் கொண்டு இயக்கப்பட உள்ளது. பேண்ட்ரி காரானது மூடிய நிலையில் இருக்கும். பேண்ட்ரி கார் செயல்படாது. இந்த ரயிலானது தாம்பரம் ராமநாதபுரம், ராமநாதபுரம் தாம்பரம் ரயிலின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகிறது. Train number 06041, 06042 Mangalore Kochuveli, Kochuveli Mangalore இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 06041 Mangalore Kochuveli ரயிலானது மங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8 மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் 06042 கொச்சுவேலி மங்களூர் சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் 18ஆம் தேதி மாலை 6:40 மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 7 மணிக்கு மங்களூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸை தொடர்ந்து பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.